அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பு மற்றும் கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகைகள் தவிர்த்த ஏனைய ஜனாதிபதி மாளிகைகளையும் அமைச்சர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்களையும் தகுதியான திட்டங்களுக்கு பயன்படுத்த நடவடிக்கை. கொழும்பில் உள்ள தெரிவு செய்யப்பட்ட போலீஸ் நிலையங்களில் விசேட அதிரடி படையினரை ஈடுபடுத்த நடவடிக்கை. மருந்து விநியோகஸ்தர்களிடையே போட்டித்தன்மையை உருவாக்கியுள்ளதன் மூலம் மருந்துகளின் விலையை கணிசமாக குறைக்க முடிந்துள்ளதாக சுகாதார பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. ரமலான் நோன்பை முன்னிட்டு சவுதி அரேபியாவிடமிருந்து ஐம்பது மெட்ரிக் டன் பேரிச்சம்பழங்கள் நன்கொடை. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். கொழும்பு மற்றும் கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகைகள் தவிர்ந்த ஏனைய ஜனாதிபதி மாளிகைகளையும் அமைச்சர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்களையும் தகுதியான திட்டங்களுக்கு பயன்படுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். சிரச டிவியில் நேற்று ஒளிபரப்பான சட்டன நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை கூறினார்.
ඔබ ඇහුවා ජනාධිපති මන්දිර වලට මොකද වෙන්නේ?
சிலர் ஜனாதிபதி மாளிகைக்கு என்ன நடக்கும் என வினவினர்.
අපි ඒක තිබුණේ කොළඹ එක ජනාධිපති මන්දිරයක්. නමුත් මට මහානායක හාමුදුරුවන් වහන්සේලා සාකච්ඡා කිව්වා.
மகாநாயக்க தேரர்களோடு நான் கலந்துரையாடும் போது
ඔව්, දැන් ඔබතුමාගේ ප්‍රකාශනයේ තියෙනවා ජනාධිපති නිල් නිවාස එකකට පමණක් සීමා කිරීම.
මහනුවර ඔව් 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 මං කියන්නේ ඒක. ඔව් නෑ ඊට පස්සේ ආවා මහනුවර මන්දිරය ගැන සාකච්ඡාවක් ආවා. ඉදි කිව්වා නුවර පෙරහැර අවසන් වෙලා
கண்டியிலுள்ள ஜனாதிபதி மாளிகை தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. கண்டி பெரஹர நிறைவுக்கு வந்ததன் பின்னர் அது தொடர்பில் ஜனாதிபதிக்கு அறிவிப்பதாக கூறப்பட்டது.
ඒක සංස්කෘතිකම වශයෙන්
கலாசார ரீதியாக அது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். கொழும்பு மற்றும் கண்டியிலுள்ள ஜனாதிபதி அலுவலகங்கள் இருந்தன. ஜனாதிபதியாகி நான்கு மாதங்களே கடந்துள்ளதாக நீங்கள் கூறினீர்கள்.
අනිත් ජන
நுவரெலியா, அனுராதபுரம், யாழ்ப்பாணம், உடவளவு உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள ஜனாதிபதி மாளிகைகளையும் அமைச்சர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்களையும் மதிப்பீடு செய்து வருகின்றோம். அமைச்சர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்கள் மதிப்பீடு செய்யப்பட்டு நிறைவு செய்யப்பட்டுள்ளன. அண்மையில் அமைச்சரவையில் நாம் குழு ஒன்றை நியமித்தோம். பொருளாதாரத்துக்கு நன்மை ஏற்படுத்தும் விதத்தில் இவற்றை எவ்வாறு பயன்படுத்த முடியும் என்பது தொடர்பில் யோசனை ஒன்றை முன்வைக்குமாறு அந்த குழுவுக்கு அறிவித்தோம்.
ඒ ඔක්කොම අපි පහුගිය දවසේ
நுவரெலியாவில் உள்ள ஜனாதிபதி மாளிகையை ஹோட்டலாக மாற்றியமைக்க முடியுமாயின் அதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம்.
මේවා වඩා
யாழ்ப்பாணத்தில் உள்ள ஜனாதிபதி மாளிகையை தகவல் தொழில்நுட்ப பல்கலைக்கழகமாக மாற்ற முடியும் என யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. பல யோசனைகள் கிடைத்துள்ளன. அவற்றை ஆராய்ந்து பொருளாதாரத்துக்கு நன்மை ஏற்படுத்தும் விதத்தில் அவற்றை பயன்படுத்த தீர்மானித்துள்ளோம்.
දාන්න පුළුවන්. එක එක යෝජනා ඇවිල්ලා තිබුණා. අපි ඒව සැලකිලා වඩාත් ආර්ථික සහ සමාජීය වශයෙන් ප්‍රයෝජනවත් වන ආකාරයට මේ නිවෙස් සහ මන්දිර
பாராளுமன்றம் இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு மீண்டும் கூடவுள்ளது.
அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் தொடர்பில் இன்று இரண்டாவது நாளாகவும் விவாதிக்கப்படவுள்ளது. காலை ஒன்பது முப்பது முதல் காலை பதினோரு மணி வரை வாய்மொழி வினாக்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. பிரதான அமர்வுக்கு மேலதிகமாக அரசாங்க நிதி தொடர்பான தெரிவுக்குழு இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு பாராளுமன்ற கட்டட தொகுதியில் கூடவுள்ளது. இதேவேளை நேற்றைய சபை அமர்வின் போது தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
சவுதி அரசாங்கம் அம்பாறை மாவட்ட ஆயிரம் கோடி ரூபாயிலே நிதி ஒதுக்கப்பட்டு ஐநூறு வீடுகளை கட்டியிருக்கிறது. முஸ்லிம் நாடுகள் சவுதி அரசாங்கத்துடைய ஹைகொமிஷனர் அவர்கள் ஜனாதிபதி அவர்களை சந்தித்த போது விரைவிலே இந்த வீட்டை வழங்க நடவடிக்கைகள் எடுக்கல் என்று சொல்கிறார்கள். என்னுடைய வெளிநாட்டு அமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள், அவரை சந்தித்த சவுதி தூதுவர் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
எனவே இந்த நீண்ட காலமாக இருபது ஆண்டு காலமாக அக்கரைப்பற்றி பிரதேசத்திலே சுனாமியால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு இதுவரை வீடுகள் இல்லாமல் இருக்கின்றது. எனவே இந்த வீடுகளை ஏதோ ஒரு அடிப்படையிலே அக்கரைப்பற்றி பிரதேச செயலகத்திலே இருக்கின்ற மக்களுடைய சனத்தொகைக்கேற்ப ஏதோ ஒரு அடிப்படையிலே நீங்கள் அதை கொடுத்து அந்த மக்களுடைய வீட்டு பிரச்சனையை தீர்க்க வேண்டும்.
කාලය අවසන් ගරු.
விளம்பரங்களின் பின்னர் செய்திகள் தொடரும்.
ස්වදේශී கூம்பு இலங்கையின் நம்பர் ஒன் மூலிகை சவர்க்கார நாமம்.
செய்திகள் தொடர்கின்றன. நெல்லுக்கான நிர்ணய விலையை மறுசீரமைப்பதற்காக குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவிக்கின்றது. ஹெக்டேர் கொப்பைகடவு விவசாய பயிற்சி மற்றும் அறுவடைக்கு பின்னரான தொழில்நுட்ப நிறுவனம் உள்ளிட்ட நிறுவனங்களின் பிரதிநிதிகள் இந்த குழுவில் அங்கம் வகிப்பதாக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுள பின்னலந்தை தெரிவித்துள்ளார். நெல்லுக்கு பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களின் விலைகள் தொடர்பில் இந்த குழுவால் மதிப்பீடு செய்யப்படவுள்ளது. இதனையடுத்து இந்த வருடத்துக்கான நெல்லை கொள்வனவு செய்வதற்கான நிர்ணய விலையை அறிவிக்க உள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவித்துள்ளது. கடந்த சிறுபோகத்தில் ஒரு கிலோகிராம் நாட்டரிசி நூற்றி ஐந்து ரூபாவுக்கும், ஒரு கிலோகிராம் சம்பா நூற்றி பதினைந்து ரூபாவுக்கும், ஒரு கிலோகிராம் கீரி சம்பா நூற்றி முப்பது ரூபாவுக்கும் கடந்த காலங்களில் கொள்வனவு செய்யப்பட்டது. இதனிடையே பெரும்போகத்துக்கான நெல் அறுவடையை சேமித்து வைப்பதற்கான வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவித்துள்ளது. பெரும்போக நெல் கொள்வனவை அடுத்த மாதம் முதல் கொள்முதல் செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவித்துள்ளது. மருந்து விநியோகஸ்தர்களிடையே போட்டித்தன்மையை உருவாக்கியதன் மூலம் மருந்துகளின் விலையை கணிசமாக குறைக்க முடிந்துள்ளதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் டாக்டர் ஹன்சக விஜயமுனி தெரிவிக்கின்றார். கடந்த காலங்களில் சில மருந்துகளை பெற்றுக் கொள்வதற்கு ஒரு விநியோகஸ்தர் மாத்திரமே பதிவு செய்யப்பட்டிருந்ததாக அவர் கூறினார்.
இதன் காரணமாக சந்தையில் காணப்பட்ட ஏகபோகத்தன்மையினால் மருந்துகளை அதிக விலைக்கு கொள்வனவு செய்ய வேண்டிய கட்டாயம் அரசாங்கத்துக்கு ஏற்பட்டதாகவும் பிரதியமைச்சர் தெரிவித்தார். அதன்படி ஒரே ஒரு விநியோகஸ்தரை மாத்திரம் கொண்டு மருந்துகளுக்கான புதிய விநியோகஸ்தர் விரைவாக பதிவு செய்யப்பட்டதாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடக பிரதி அமைச்சர் டாக்டர் ஹன்சக விஜயமுனி கூறினார். அதற்கமைய பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்த சுமார் இரண்டாயிரத்து எண்ணூறு மருந்து விநியோகஸ்தர்களின் ஆவணங்களை ஆய்வு செய்யும் பணி துரிதப்படுத்தப்பட்டதாகவும் அவர் கூறினார். அவர்களது தகுதி தொடர்பில் ஆராயப்பட்ட பின்னர் அனைத்து விநியோகஸ்தர்களும் அடுத்த மார்ச் மாதத்திற்கு முன்பு பதிவு செய்யப்படுவார்கள் எனவும் பிரதியமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
இம்முறை ஹஜ் கடமைக்காக மூவாயிரத்து ஐநூறு இலங்கையர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான ஒப்பந்தத்தில் இலங்கை அரசாங்கமும் சவுதி அரசாங்கமும் அண்மையில் கையெழுத்திட்டதாக தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனீர் முனஃபர் தெரிவித்தார். இதற்கமைய எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் அனுமதி வழங்கப்பட்டுள்ள யாத்திரிகள் ஹஜ் கடமையில் மேற்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அனுமதி வழங்கப்பட்டுள்ள ஹஜ் யாத்திரிகளுக்கான சகல வசதிகளையும் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனிடையே எதிர்வரும் ரமலான் நோன்பு காலத்தில் முஸ்லிம் பக்தர்களின் நுகர்வுக்காக சவுதி அரேபியா ஐம்பது மெட்ரிக் டன் பேரீச்சம்பழங்களை இம்முறையும் நன்கொடையாக வழங்க உள்ளது. இந்த பேரீச்சம்பழங்கள் நாட்டுக்கு கிடைத்துள்ளதாக தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனீர் முனஃபர் தெரிவித்துள்ளார். அவற்றை பள்ளிவாசல்களுக்கு விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் கூறினார். இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் இசோமாச்சா ஹக்கியோ நேற்று கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகரவை நேற்று சந்தித்தார். கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. ஜப்பான் அரசாங்கத்தினால் கிழக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.
By thanking for the support and the assistance
Japan அரசாங்கத்தினால் இலங்கை அரசாங்கத்துக்கு நேரடியாக வழங்கப்படும் உதவிகளுக்கு நன்றி தெரிவித்தோம். இலங்கையின் அபிவிருத்திக்கும் கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்திக்கும் தொடர்ந்தும் உதவிகள் வழங்கப்படும் என ஜப்பான் தூதுவர் உறுதியளித்தார்.
country as well as the Eastern Province.
And we discussed uh, many things. Uh,
Japan அரசாங்கத்தினால் கிழக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடினோம். இந்த உதவிகள் இலங்கைக்கு மிகவும் பயனுள்ளவையாக அமைந்துள்ளதோடு தொடர்ச்சியாக இந்த உதவிகள் வழங்கப்படும்.
Is nobody should be left behind.
JICA நிதி உதவியின் கீழ் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் புதிய பயணிகள் முனையத்தை நிர்மாணிப்பதற்காக விலை மனுக்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் மார்ச் மாதம் வரை நீடிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதத்தில் நிர்மாண பணிகளை ஆரம்பிக்க முடியும் என துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் ருவன் கொடித்துவக்கு தெரிவித்தார். புதிய பயணிகள் முனையம் நிர்மாணிக்கப்பட்ட பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வருடாந்த பயணிகள் செயற்பாட்டு திறன் பதினைந்து மில்லியன் வரை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் கூறினார்.
கொழும்பு நகரின் தெரிவு செய்யப்பட்ட போலீஸ் நிலையங்களுக்காக போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுக்களை ஒழிக்கும் நடவடிக்கைக்காக அவர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனத்துங்க தெரிவித்துள்ளார். அவர்கள் போலீசாருடன் இணைந்து நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளனர். துருக்கியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் இடம்பெற்ற தீ விபத்தில் எழுபத்தாறு பேர் பலி. ஈலோன் மஸ்குக்கு கண்டனம் வெளியிட்ட ஜெர்மன் ஜனாதிபதி. ஒரே நேர்கோட்டில் ஆறு கோள்கள் வலம் வரும். இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
People are dead and dozens more are hurt in a hotel fire at a
துருக்கியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி எழுபத்தாறு பேர் உயிரிழந்துள்ளனர். காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஐம்பத்தோரு பேரில் பதினேழு பேர் சிகிச்சை நிறைவடைந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். தலைநகர் அன்கராவிலிருந்து நூற்று எழுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஹோட்டல் ஒன்றிலேயே இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. முப்பது தீயணைப்பு வாகனங்களும் இருபத்தெட்டு ஆம்புலன்ஸ்களும் இருநூற்றி முப்பத்தேழு தீயணைப்பு வீரர்களும் சம்பவ இடத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் பன்னிரண்டு மணித்தியால கடும் பிரயத்தனத்துக்கு பின்னர் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. பன்னிரண்டு மாடிகளை கொண்ட குறித்த ஹோட்டலில் சுமார் இருநூற்றி முப்பத்து நான்கு பேர் தங்கியிருந்ததாகவும் தீ விபத்திலிருந்து தப்பிப்பதற்காக கீழே குதித்தவர்களில் இருவர் உயிரிழந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தீ விபத்து குறித்த விசாரணைகளுக்காக அரசாங்கத்தினால் ஆறு விசாரணை குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. குறித்த விபத்துக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை என்பதுடன் சம்பவம் தொடர்பில் ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
At a celebratory rally in Washington, uh, while thanking the crowd, there you see it, the world's richest man slapping his right hand to his chest and extending his arm outward in a gesture that resembled a Nazi salute.
German ஜனாதிபதி Olaf Scholz உலகின் முன்னணி பணக்காரரான Elon மஸ்குக்கு கண்டனம் வெளியிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் நடத்தப்பட்ட தேர்தலில் அவரது கூட்டணி ஆட்சியினால் கொண்டு வந்த பொருளாதார சட்டங்களுக்கு மற்ற கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தன.
Musk then turned to the audience behind the podium and repeated the gesture.
இதன்போது நடத்தப்பட்ட நம்பிக்கை வாக்கெடுப்பில் அரசு தோல்வியடைந்ததை அடுத்து பிப்ரவரியில் முன்கூட்டியே தேர்தலை நடத்த தீர்மானிக்கப்பட்டது. இந்நிலையில் உலகின் முன்னணி பணக்காரனான ஈலோன் மஸ்க் ஜெர்மனியின் வலதுசாரி கட்சிக்கு ஆதரவாக கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றார். மேலும் German ஜனாதிபதி திறமையற்ற முட்டாள் எனவும் ஜனநாயகத்துக்கு எதிரான கொடுங்கோல் ஆட்சியாளர் எனவும் அவர் தெரிவித்திருந்தார்.
At a celebratory rally in Washington, uh, while thanking the crowd, there you see it, the world's richest man slapping his right hand to his chest and extending his arm outward in a gesture that resembled a Nazi salute.
இது தொடர்பாக உலக பொருளாதார மாநாட்டில் பங்கேற்ற ஓலஃப் Scholz கண்டனம் வெளியிட்டிருந்தார். ஜெர்மனியில் பேச்சு சுதந்திரம் உள்ளதாகவும் அனைவரும் விரும்பியதை பேசலாம் எனவும் ஆனால் தீவிர வலதுசாரிகளை ஆதரிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அவர் கூறியிருந்தார்.
Musk then turned to the audience behind the podium and repeated the gesture.
Have you ever wondered when all the planets in the solar system will align? Do you remember December twenty twenty?
சூரிய குடும்பத்தில் உள்ள அனைத்து கோள்களும் வெவ்வேறு சுற்றுவட்ட பாதைகளில் வெவ்வேறு சுற்றுப்பாதை வேகத்துடன் சூரியனை சுற்றி வருகின்றன.
The Earth, Jupiter, and Saturn almost aligned. But the two gas giants could be seen just zero point one degrees apart.
இவ்வாறு சுற்றி வரும் கோள்களை நாம் பூமியிலிருந்து சில சமயங்களில் ஒரே நேர்கோட்டில் காணக்கூடிய வாய்ப்பு மிகவும் அரிதாக அமைகின்றது.
They appeared like a double star in the evening sky. The Great Conjunction of Jupiter and Saturn was one of the most awaited astronomical events of the century.
அவ்வாறே தற்போது அந்த வாய்ப்பு கிட்டியுள்ளது. ஆறு கோள்கள் ஒரே நேர்கோட்டில் அணிவகுத்து வரும் அபூர்வ நிகழ்வானது தற்போது அரங்கேறி வருகின்றது.
If the alignment of the two planets can create such excitement, imagine what the alignment of all the planets in our solar system was.
வெள்ளி, வியாழன், Shani, செவ்வாய், Neptune மற்றும் Uranus ஆகிய கோள்கள் ஒரே நேர்கோட்டில் தென்படுவதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.
Have you ever wondered when all the planets would come in a straight line?
நாளை முதல் எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை மிகவும் நுண்ணியமான தொலைநோக்கிகளை கொண்டு இதனை பார்வையிட முடியும்.
What would we get to see in the skies? And most importantly, how would it impact the at their own pace?
இது அனைவரினதும் கண்களுக்கு விருந்தாக அமையும் என வானியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
The closer an object might go around the sun in the same plane. Instead, they swing about in different orbits in three-dimensional
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.